திண்டிவனம் அருகே தைலாபுரம் தோட்டத்தில் மாவட்ட தலைவர்கள் செயலாளர்கள் கூட்டத்திற்கு அக்கட்சியின் நிறுவனர் ராமதாஸ் அழைப்பு விடுத்திருந்தார். இந்த அவசர ஆலோசனை கூட்டத்தில் 20 பேர் மட்டுமே பங்கேற்றிருக்கிறார்கள். மொத்தமாக 216 பேர் பாமக நிர்வாகிகள் இருக்கக்கூடிய நிலையில் 20 பேர் மட்டுமே இந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்றிருக்கிறார்கள். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் முருகன் வழங்க கேட்கலாம். முருகன், தற்போது திண்டிவனம் தைலாபுரத்தில் பாமக நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டமானது நடைபெற்று வருகிறது. சொற்ப உறுப்பினர்களே கலந்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கான காரணம் என்ன? தற்போது ஆலோசனை கூட்டத்தில் என்ன ஆலோசனையானது நடைபெற்று வருகிறது? கூடுதல் விவரங்களையும் பதிவு பண்ணலாம். முருகன், நீங்க இணைப்பில் தான் இருக்கீங்க. தற்போது திண்டிவனம் மாவட்டத்தில் தைலாபுரத்தில் பாமக நிர்வாகிகளின் ஆலோசனை கூட்டமானது நடைபெற்று வருகிறது. இந்த ஆலோசனை கூட்டம் குறித்த விவரங்கள், குறிப்பாக ராமதாஸ் அனைத்து மாவட்ட செயலாளர்களுக்கும் தலைவர்களுக்கும் அழைப்பு விடுத்த நிலையில் தற்போது 20 பேர் மட்டுமே கலந்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கான காரணம் என்ன? இந்த ஆலோசனை கூட்டத்தில் என்ன மாதிரியான விஷயங்களெல்லாம் பற்றி விவாதிக்கப்படுகிறது? விவரங்களை பதிவு பண்ணலாம்.
வணக்கம். திண்டிவனம் அடுத்த தைலாபுரத்தில் உள்ள பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைமை அலுவலகத்தில் இன்று காலை 10 மணி அளவில் டாக்டர் ராமதாஸ் தலைமையில் முக்கிய நிர்வாகிகளின் ஆலோசனை கூட்டம் நடைபெறும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. அந்த அறிவிப்பு அவரது பிரத்யேக சமூக வலைதளத்திலும் பதிவிடப்பட்டிருந்தது. இந்நிலையில் இன்று இதுவரையில் பாட்டாளி மக்கள் கட்சியின் மாவட்ட செயலாளர்கள் 15 பேர்களும் மாவட்ட தலைவர்கள் 16 நபர்களும், இதேபோன்று கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் GK மணி, வடிவேல் ராவணன் மற்றும் அருள் உள்ளிட்டோர் மட்டுமே கலந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்நிலையில் மற்ற நிர்வாகிகள் அனைவரும் வந்து கொண்டிருக்கலாம் என்று டாக்டர் ராமதாஸ் பதிலளித்தார். மேலும் இந்த பாட்டாளி மக்கள் கட்சியின் ஆலோசனை கூட்டத்தில் கட்சி நிர்வாகிகளுக்கு முக்கிய கட்டளைகளை டாக்டர் ராமதாஸ் இடுவார் என்று அரசியல் வட்டாரத்தில் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்போது சொற்பமான கட்சி நிர்வாகிகளை கூட்டத்திற்கு வருகை தந்திருப்பது கட்சி நிர்வாகிகளை அதிர்ச்சிக்குள்ளாக்கி இருக்கின்றது.
தாங்கள் வழங்கிய தகவல்களுக்கு நன்றி முருகன்.